இப்ப ஏராளமான உபரி நீர் வந்துகிட்டு இருக்கு. காவிரி உரிமை நீர் இல்லைனாலும் உபரி நீர் வந்துகிட்டு இருக்கு. இந்த தண்ணீரை பயன்படுத்தி நல்லா அமோகமாக சாகுபடி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ போய் சொசைட்டில லோன் கொடுக்கறத சிபில் ஸ்கோர் முறை கொண்டு வர்றாங்க. இது வந்து அனுமதிக்க கூடாது.
மரபணு மாற்றப்பட்ட விதை இதுவரை மின் இணைப்பு வழங்கப்படாதது, கடனுக்கு சிபில் ஸ்கோர் பார்ப்பதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் ஆட்சியரை முற்றுகையிட்டு வெளிநடப்பு செய்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
புதிய விவசாய மின் இணைப்புகள் கூட இதுவரை வழங்கப்படாமல் ஏமாற்றப்பட்டு வருகின்றோம். அதை இன்றைக்கு கண்டித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் நடத்திய விவசாய குறைதீர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கின்றோம்.
தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் நடைபெற்றது. இதில் வேளாண் துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதை நெல்லை தமிழகத்தில் அனுமதிக்கக்கூடாது. இதனால் பாரம்பரிய நெல் ரகங்கள் பாதிக்கப்படும். மேலும் விவசாயிகள் கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் பார்ப்பதை கைவிட வேண்டும். இதுவரை மின் இணைப்புக்கு விண்ணப்பித்து காத்திருக்கும் விவசாயிகளுக்கு உடனடியாக மின் இணைப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்சியரை முற்றுகையிட்டு பின்னர் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்திய அரசு மரபணு திருத்தப்பட்ட விதை என்ற பெயரால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்கிறது. பாரம்பரிய விதைகளுக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற மரபணு திருத்தப்பட்ட விதையை தமிழ்நாட்டில் tamilnadu அரசு அனுமதிக்கவே கூடாது. அது மட்டுமல்லாமல் கூட்டுறவு கடன்களிலே சிபில் ஸ்கோர் என்ற அடிப்படையை tamilnadu அரசு பின்பற்றுகிறது. அதை தவிர்க்க வேண்டும். மத்திய அரசு உலக வங்கியில் வாங்குகின்ற கடனுக்கு சிபில் ஸ்கோர் கிடையாது. tamilnadu அரசு உலக வங்கியில் வாங்குகின்ற கடனுக்கு சிபில் ஸ்கோர் கிடையாது. உழவர்கள் வாங்குகின்ற பயிர்க்கடனுக்கு, வேளாண் கடன்களுக்கு சிபில் ஸ்கோர் பார்ப்பதை முற்றிலுமாக tamilnadu அரசு தவிர்க்க வேண்டும். வழங்கப்பட்டிருக்கின்ற பயிர் காப்பீடு இழப்பீடு தொகையில் ஏராளமான முரண்பாடுகள் இருக்கிறது, முறைகேடுகள் இருக்கிறது. பயிர் காப்பீடு நிறுவனத்தை கண்டிக்கின்றோம். புதிதாக விவசாய மின் இணைப்பு வழங்குவோம் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். சொல்லப்பட்ட அறிவிக்கப்பட்ட புதிய விவசாய மின் இணைப்புகள் கூட இதுவரை வழங்கப்படாமல் ஏமாற்றப்பட்டு வருகின்றோம். அதை இன்றைக்கு கண்டித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் நடத்திய விவசாய குறைதீர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கின்றோம்.
இப்ப ஏராளமான உபரி நீர் வந்துகிட்டு இருக்கு. காவிரி உரிமை நீர் இல்லைனாலும் உபரி நீர் வந்துகிட்டு இருக்கு. இந்த தண்ணீரை பயன்படுத்தி நல்லா அமோகமாக சாகுபடி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ போய் சொசைட்டில லோன் கொடுக்கறத சிபில் ஸ்கோர் முறை கொண்டு வர்றாங்க.
இது வந்து அனுமதிக்க கூடாது. ஏன்னா இந்த சிவில் ஸ்கோருங்கிற முறைங்கிறது வந்து ஏதோ பெரிய கார் லோனு, கப்பல் லோனு வாங்குறவங்களுக்கு தான், பெரிய பணக்காரங்களுக்கு தான் அந்த லோனு. நாங்க அன்றாடங்காய்ச்சி விவசாயிகளுக்கு இந்த லோனை ரத்து பண்ணணும், இந்த மாதிரி சிவில் ஸ்கோர் பார்க்க கூடாதுங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஏற்கனவே மரபணு மாற்றம் தடை செய்யப்பட்டிருக்கு. மரபணு மாற்ற விதைங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. திருப்பி மத்திய அரசு ஒரு ஸ்கீமை கொண்டு வர மந்திரி சிவராஜ் சௌகான் அறிவிச்சிருக்காரு. இந்த திட்டத்தை ரத்து செய்யணும். tamilnadu அரசு இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபையில சிறப்பு தீர்மானம் பண்ணு சொல்லி கேட்கிறோம்.
இல்ல, அதனால என்ன பாதிப்பு வரும்? ஏன் வரணுன்றீங்க?
மரபணு மாற்றம் நம்ம தமிழ்நாட்டுல பாருங்க, கவுனி அரிசிக்கும் இன்னைக்கு வந்து எவ்வளவு சம்பா எத்தனையோ விதமான மற்ற நாட்டுல நம்ம நாட்டுல விதை வந்து வாங்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுடைய விதை நெல் பாரம்பரியம் உற்ப முற்போக்கானது. இது உலகம் பூராமே கத்துக்க துடிக்கிறாங்க. அப்ப நம்ம ஏன் கடன் வாங்கணும்? நமக்கு இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு மண்ணுல, tamil மண்ணுல இந்த நிலத்துல வரக்கூடிய விதை நெல்லை தான் பயன்படுத்தணும்னு நாங்க கேட்கிறோம்.
அதை சாப்பிட்டா என்ன ஆகும்?
இது அதை சாப்பிட்டோம்னா அதுல பலவிதமான பக்க விளைவுகள் வரும். அதுல வந்து குடல் நோய் வரும், சிறுநீரக நோய் வரும், இரைப்பை புற்றுநோய் வரும், பலது வரும். அதனால அதை அனுமதிக்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம். இன்னொன்னு பெண் இன்னொரு கோரிக்கை என்னன்னா, அந்த பயிர் காப்பீடு கொடுக்குறாங்க. ஒரே வாமடை, ஒரே குழுமி, ஒரு வயலுக்கு கொடுக்குறாங்க, இன்னொரு வயலுக்கு இல்ல, பயிர் காப்பீடு இல்ல. இந்த பயிர் காப்பீடுங்கிறது எங்களை வயிற்றுல அடிக்கிறதாக ஒவ்வொரு வருஷமும் இருக்கு. இதை ரத்து பண்ணணும்னு நாங்க கேட்கிறோம். உபரி தண்ணியில ஏரிக்கெல்லாம் காஞ்சி போய் கிடக்குங்கய்யா. எல்லா பக்கமும் தண்ணி வயிறு இல்லாம வயிறு இல்லாம கிடக்கு, வயிறு ரொம்ப கிடக்கு ஏரியும் குளமும். அதுக்கு தண்ணியை கொடுங்கன்னு கேட்கிறோம்.